Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ சிங்கம் களை இறங்குனதுலேருந்து சோலோவாக அடி வெளுத்துட்டு இருக்காரு ஒவ்வொருத்தரையும். ஏன்னா சிங்கம் சிங்கிளாக எல்லாரையும் சமாளிச்சுட்டு இருக்காரு. ஏன்னா இப்போ நம்ம மேனேஜர் சைடில் எட்டு பேர் இருந்தாலும் வர்ற அத்தனை கேள்வியும் சோலோவாக அவர் ஹேண்டில் பண்ணுறாரு. மற்றவங்களாம் ஒரு பாயிண்ட்ல அப்படியே யோசிக்கும் போது முத்து ஸ்பாட்டில் அடிக்கிறார் பாருங்க. அப்போ அதெல்லாம் செம்ம டேலண்ட். ஏன்னா இப்போ நம்ம ஆப்பனண்ட்டாக இருக்கவன் ஒரு கொஷின் கேட்குறான், அது நம்மளும் ஒரு பாயிண்ட்ல ஒரு கரெக்டாக இருக்குமோ அப்படின்னு மற்றவங்களாம் யோசிச்சுட்டு இருக்க நேரத்தில் அவங்கள எப்படி டேக்கிள் பண்ணணும், ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனை நான் நடத்தணும் அப்படின் போது ஒரு மேனேஜர் எப்படி நடத்தணும், ஒரு ஒர்க்கர் எப்படி இருக்கணும்ன்ற அவ்வளோத்தையும் சூப்பராக ஹேண்டில் பண்ணாரு. மிரட்டி விட்டுட்டார். சீரியஸாக இவ்வளோ நேரம் ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருந்துச்சு, அதில் அப்படியே ஆஃப் ஆயிட்டார். டப்பாலாம் என்ன சரி சாமி மன்னிச்சிருங்க சாமின்ற ரேஞ்சுக்கு வாயை மூடிக்கிட்டு இருந்தார். அது என்னன்றதை பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த யூனியன் லீடர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா, அவர் முதல்ல யோசிச்சது பவித்ராவை தான் ஃபர்ஸ்ட் அவங்க சைட்லேருந்து நாமினேட் பண்ணாங்க. என்ன காரணம் அப்படின்னா, பவித்ரா அப்படின்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், நம்ம அவங்கள பார்த்து ஹேண்டில் பண்ணி நம்ம நினச்சதெல்லாம் வச்சு நம்மளோட பப்பட்டாக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு அருண் நினச்சி அருண் பவித்ராவுக்கு எல்லாரும் ஓட் பண்ணாங்க. ஆனால் நம்ம முத்து சொல்லிட்டார், பவித்ரா வேண்டாம், பவித்ரா ஒரு சாஃப்டான கேரக்டர், நாம சொன்னாலும் சரின்வாங்க, அங்கே போய் அவனுங்க சொன்னாலும் சரின்வாங்க, அதனால பவித்ரா வேண்டாம். ரயான் ரொம்ப ஸ்மார்ட் பிளேயர், ஆனால் அவன் அவன் டீமுக்காக எந்த அளவுக்கு இறங்கி விளையாடுவான். அவன் இப்போ வந்து லேபரில் இருக்கானோ அந்த லேபருக்காக ஃபேவராக தான் அவன் பேசுவான். நியாயமாக பேசுகிற மாதிரி இருந்தாலும் அவங்களுக்கு தான் ஃபேவர் பண்ணுவான். நம்ம அன்ஷிதாவை இறக்குவோம். ஏன்னா அன்ஷிதா ரொம்ப கோபமான பொண்ணு தான். ஆனாலும் நீங்கள் பாயிண்ட்டுன்னு பேசும்போது நம்ம வேலிடாக நிற்கணுன்றதுக்காக நம்ம சொல்கிறதையும் காது கொடுத்து கேட்பாங்க. At the same time labour சைடில் யாராவது தப்பு பண்ணாலும் அவங்களையும் தட்டி கேட்டு அவங்கள அடக்கிற திறமை அன்ஷிதாக்கு தான் இருக்குன்னு. ஏன்னா அன்ஷிதா நமக்கு தெரிஞ்ச வரைக்குமே அன்ஷிதா ரொம்ப நியூட்ரல். இந்த ஜாக்லின் எப்படி நடந்துக்குவாங்க, நான் வந்து என்னதான் எனக்கு இருந்தாலும் நான் ரொம்ப ஸ்வீட்டாக எல்லாருக்கும் நல்லவங்களா நான் இருக்கணும்னு, அதே மாதிரி அன்ஷிதாவும் நான் ரொம்ப நல்ல பர்சன், எனக்கு வந்து நான் லேபர் சைடில் இருந்தாலும் நான் கரெக்டாக இருப்பேன் அப்படின்னு காமிக்கணுன்றதுக்காகவே டெஃபினட்டாக அவனுங்க சைடில் லேபர் சைடில் ஒரு பிரச்சனை வந்தாலும் அவனுங்களையும் அடக்கிறதுக்கு அன்ஷிதா தான் கரெக்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யூனியன் லீடராக அன்ஷிதாவை செலக்ட் பண்ணாங்க. அது சூப்பரான மூவ், ஸ்மார்ட் மூவ் அப்படின்னு. அண்ட் அடுத்ததா ராணவ். ராணவ்லாம் எக்ரிட்டு சண்டைக்கு வராரு முத்து கிட்ட. அவர் என்ன எப்படி இப்படி கூப்பிடலாம், என்ன சொட்டுக்கு போட்டு இப்படி வா யூனியன் லீடர் ராணவ் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு கத்துனாருன்னு சொல்லி பயங்கர ஒரு ஆர்குமெண்ட் போச்சு. ஸோ அதுக்கு முத்து என்ன நான் சொன்னேன், நான் எப்போ அப்படி கூப்பிட்டேன், நான் வந்து இப்போ நம்ம ஒரு ஹீட்டட் ஆர்குமெண்ட்ல நமக்கே தெரியாது நம்ம என்ன பேசியிருக்கோம். ஆனால் முத்து ரொம்ப தெளிவாக இருக்கார். அவர் அவர் தீபக் கிட்ட ஒரு சொன்ன வார்த்தை, அண்ணா நான் மட்டும் அவனை சொடக்கு போட்டு இப்படி வான்னு கூப்பிட்டு இருந்தேன்னா அடுத்த நிமிஷம் நான் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போறேன், எனக்கு ஒரு குறும்படம் காட்டுங்க, அப்படி நடந்துச்சுன்னா நான் வெளியே போறேன் அப்படின்னு அந்த ஹீட்டட் ஆர்குமெண்ட்ல கூட நம்ம என்ன பேசுறோன்ற கான்ஷியஸோட இருந்தார் பாருங்க. அதெல்லாம் வேற லெவல்ல இருந்தது. ஏன்னா ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஐயோ இந்த ஆர்குமெண்ட்ல எனக்கு தெரியலன்னு மீறுவாங்க. பட் இவர் ரொம்ப தெளிவா இல்லவே இல்லை, அப்படி இருந்துச்சு அப்படின்னா நான் வெளியே போறேன், அப்படி இல்லைன்னா நீ வெளியே போக முடியுமா அப்படின்ற மாதிரி சூப்பரா எல்லாரையும் மூக்கொடைச்சாரு. ஏன்னா அதுக்கப்புறம் தான் ராணுவுக்கும் பயம் வந்துருச்சு, ஒருவேளை அவன் இப்படி வான் மட்டும் கூப்பிட்டான் போல இருக்கே அப்படின்னு. ஸோ இந்த ஆர்குமெண்ட் வருது. அப்போ முத்து கேட்கிறார், நான் உங்களை அப்படி கூப்பிட்டேனா? கூப்பிடல, நீங்க எப்படி அதை வந்து சொல்லலாம் அப்படின்னாங்க. அண்ட் ஜெஃப்ரியும் வேற ஒரு பாயிண்ட் கேட்டார், நான் உன்கிட்ட எத்தனை தடவை வந்து கேட்டேன், ஜெஃப்ரி வந்து ராணவ் கிட்ட கேட்டிருக்கார், அவன் உண்மையாவே உன்னை சொடக்கு போட்டு இப்படி வான்னு கூப்பிட்டானும் போது ஆமா என் செல்ஃப் ரெஸ்பெக்ட் இடிக்குது, என்னை அப்படி அவன் கூப்பிட்டான் அப்படின்னு.
அப்போ ஜெஃப்ரி கேட்குறாரு, நீ பாட்டுக்கு வந்து என்கிட்ட நாலு நேரம் சொன்ன, நான் கான்ஷியஸாக நீ கரெக்டாக சொல்றியாடான்னு கேட்கும்போது ஆமாம் அவர் என்னை அப்படி தான் கூப்பிட்டாருன்னு சொன்னியே, இப்போ நீ தப்பு பண்ணியிருக்க தானே அப்படின்போது இல்லை அந்த டைமில் எனக்கு அப்படி இருந்துச்சு பட் சாரி அப்படின்னு சமாளிச்சார். அப்போ முத்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தார். இங்கே பாருப்பா, நீ ஒரு பதிவு பண்ணுற, நான் ஒரு மேனேஜராக இருக்க, உன்னை சொடுக்கு போட்டு இப்படி வா ராணா இப்படி வான்னு நான் கூப்பிட்டேன்னு பதிவு பண்ணுறேன். அப்போ நீ பேசுறதெல்லாம் பேசிட்டு இல்லை சாரிங்க நான் தெரியாமல் சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னால் அது எந்த இடத்துல நியாயமாகும்? ஒரு கூட்டமாக ஒரு ஆர்குமெண்ட் வரும்போது என் மேலே நீ வந்து இத்தனை தவறுகள் இருக்குது அப்படின்ற மாதிரி என்னை காமிக்கிற, ஆனால் உன் மேலே தான் தப்பு இருக்குன்னு நான் சொல்லும்போது சாரின்னு சொல்லி முடிச்சிடுறியே, இது எந்த இடத்துல கரெக்டாக இருக்கும் அப்படின்றார். ஆனால் தர்ஷிகாவும் அப்படி கூப்பிட்டதா என்ன அப்படின்ற மாதிரி முத்துக்கு சப்போர்ட் பண்ணும்போது நான் அப்படி கூப்பிடவே இல்லை தர்ஷிகா, நீங்கள் அதை பாயிண்ட் அவுட் பண்ணாதீங்க, ஏன்னா யாரையும் நான் அப்படி அவமரியாதையை நடத்த மாட்டேன் அப்படின்னாரு. அண்ட் இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ராணுவ கிட்ட தெளிவாக சொல்றாரு, நான் வந்து உன்னை கூப்பிட்டேன், அப்போ வந்துட்டு யூனியன் லீடராக இருந்தது பவித்ரா. பவித்ரா கிட்ட நான் ஆல்ரெடி பொறுமையாக சொன்னேன், பவித்ரா ராணுவ கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். ஆனால் அந்த இடத்துல ராணுவான உன்னை அனுப்பக்கூடாதுன்றதுக்காகவே அருண் உன்னை பிடிச்சி தள்ளி விடுறான். கூட்டிட்டு வான்னு சொல்லும்போது அவன் அருண் வந்து கூட்டிட்டு போவான், ராணுவ வந்து முத்து கூப்பிட்டு போகக்கூடாதுன்னு. அப்போ அந்த ஒரு ஆர்குமெண்ட் அங்கே எல்லா இடத்துலையும் பயங்கரமாக கத்திட்டு இருக்காங்க. ஸோ கோபத்தில் நம்ம ஒரு சத்தமாக நீங்கள் எல்லாரும் அங்கே பேசிட்டு இருக்கனால பவித்ரா ராணுவ கூட்டிட்டு வாங்க அப்படின்னு தான் சொன்னேனே தவிர நான் சொடுக்கு போட்டு கூப்பிட்டேனா, முதல் தடவை பேசும்போதே ஆர்டரிங்காக கூப்பிட்டேனா இல்லையே, நீங்கள் எல்லாரும் கத்திட்டு இருந்தனால வேற நான் எப்படி பேச முடியும் அப்படின்னு சூப்பராக அந்த பாயிண்ட் உடச்சு விட்டார். அடுத்ததாக சௌந்தர்யா பண்ண மிஸ்டேக் என்ன அப்படின்னா, ராணுவ வந்துட்டு அவங்க அந்த தொழிற்கூடம்ல அந்த ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா, பெடலிங் பண்ணிட்டு இருக்காங்களே, அங்கே பெடல் பண்ணும்போது தலையில் ஹெல்மெட் மாட்டிட்டு தான் ஒர்க் பண்ணணும். ஆனால் ராணுவ போட மாட்டேன்னார். என்ன காரணம் அப்படின்னா, எனக்கு ஆல்ரெடி ட்ரெஸ் ரொம்ப சூடாக இருக்குது, அந்த மண்டையில் அந்த ஹெல்மெட் மாதிரி அதையும் போட்டேன்னு வையன் எனக்கு ரொம்ப சூடாக இருக்கும், நான் பண்ண மாட்டேன்னு. இதை உன்னால் போய் பிக் பாஸ் கிட்ட சொல்ல முடியுமா? சார் நீங்கள் கொடுத்த ட்ரெஸ்ஸு சூடாக இருக்குது, ஹெல்மெட்டும் சூடாக இருக்குது, நான் போட முடியாதுன்னு சொல்ல முடியுமா? பிக் பாஸ் சொன்னால் நீ கேட்ப தானே. அப்போ உன்னை வேலை வாங்குற திறமை அங்கே இருக்கணும் மேனேஜருக்கு. ஸோ மேனேஜரோட ரூலே அதுதான், நீங்கள் இவனுங்களை வச்சு வேலை வாங்கணும். அப்போ மேனேஜரான சௌந்தர்யா என்ன சொல்கிறாங்கன்னா, நீ போடணும் அப்படின்போது நான் போட முடியாதுன்னு ராணுவ சொல்லும்போது, அப்போ நீ பாத்ரூமுக்கு வருவல்ல, நீ எப்படி போற நான் பார்க்குறேன், உன்னை அனுப்ப மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ ஆப்வியஸாக இதுவும் ராணுவுக்கு கோபம். எப்படி நீங்கள் என்ன சொல்லலாம், என் இடத்துல என் தொழிற்கூடத்தில் வந்து என்னை அவமானப்படுத்திட்டீங்க, அதை நீங்கள் அட்ரஸ் பண்ணுங்க அப்படின்னு. ஸோ முத்தும் அதுக்காக ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு. அந்த தொழிற்கூடத்தில் உங்களுக்கு போடணுன்றது உங்கள் சேஃப்டிக்காக தான். ஸோ உங்கள் சேஃப்டிக்காக நாங்கள் ஒரு விஷயம் சொல்கிறோம், நீங்கள் செய்ய மாட்டேன்னு சொன்னீங்கன்னா எங்களுக்கு என்ன ஹோல்டு இருக்குது, உங்களை நாங்கள் எதில் கண்ட்ரோல் பண்ண முடியும்? சாப்பாடு தர மாட்டேன்னு சொல்ல முடியுமா? தண்ணி தர மாட்டேன்னு சொல்ல முடியுமா? வாஷ்ரூம் யூஸ் பண்ணாத அப்படின்னு ஒரு ஹோல்டு உங்களுக்கு நாங்கள் வச்சு ஆகணுமே. அப்படி இல்லைன்னா நாங்கள் எப்படி உங்களை செக் வைக்க முடியும்? நீங்கள் பே சொல் பேச்சு கேட்க மாட்டேன்றீங்க, உங்கள் செக்யூரிட்டிக்காக தான் அந்த ஹெல்மெட் கொடுக்குறாங்க, அதை நான் போட மாட்டேன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் எப்படி பண்ண முடியும் அப்படின்னு அந்த இடத்துல அந்த ஆர்குமெண்ட்டும் உடைச்சார். அடுத்ததாக பெஸ்ட் வேர்ஸ்ட் அப்படின்றத மேனேஜர் சைட்லேருந்து சொன்னாங்க. லைக் இப்போ வந்து பெஸ்ட் ஒர்க்கர்ஸ் அப்படின்னு நாங்கள் செலக்ட் பண்ணுறவங்க அவங்க ஒரு ரெண்டு மணி நேரம் ஒர்க் பண்ணாமல் இருக்கலாம், இல்லைனா அவங்களோட ஒர்க், அதாவது நான் ஃப்ரீயாக இருக்கணும், இப்போ இன்றைக்கி நான் பெஸ்ட் பெர்ஃபார்மர் வாங்குறேன், ஆனால் எனக்கு இன்னொருத்தர் தோணுது, இப்போ பவித்ரா இருக்காங்க, அவங்க ரொம்ப ஒர்க் பண்ணுறாங்க கஷ்டப்படுறாங்கன்னு தோணுச்சுன்னா நான் அவங்களுக்காக ஸ்வாப் பண்ணிக்கலாம், அந்த ரெண்டு மணி நேரம் நான் பவித்ராக்காக விட்டு கொடுக்கலாம், பவித்ரா நீ ரெண்டு மணி நேரம் ஒர்க் பண்ண வேண்டாம் அப்படின்னு உங்கள் ஃப்ரெண்டுக்காக நீங்கள் ஸ்வாப் பண்ணலாம் அப்படின்ற ஒரு சான்ஸ் கொடுத்தாங்க பெஸ்ட் பெர்ஃபார்மருக்கு.
அதே மாதிரி worst பர்ஃபார்மருக்கு என்ன சொன்னாங்கன்னா, நீ worst பர்ஃபார்மராக ஆன அப்படின்னா அந்த நாள் ஃபுல்லாக நீ வேலை செய்ய வேண்டாம், நீ வேலை செய்யாமல் கூடாது, பேசவும் கூடாது அப்படின்ற ஒரு ரூல் போட்டாங்க. பட் அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டாங்க, மேனேஜர்ஸ்குள்ளே என்ன யோசிச்சாங்கன்னா, நம்ம யாரையும் பேசாதீங்கன்னு சொல்ல முடியாது, இந்த டாஸ்கே எல்லாரும் பேசணுன்றதுக்காக தான். ஸோ பேசாதீங்கன்னு நம்ம சொல்ல வேண்டாம், அவங்கள நம்ம ஆஃபீஸ் பாயாக மாற்றிடலாம். ஸோ இங்கே ஏதாவது நம்மளுக்கு ஏதாவது வேலை இருக்குது, அந்த மாதிரி உள்ள என்ன வேலை இருக்கோ அதை நம்ம அவங்கள வச்சு வாங்கிக்கலாம். அவங்கள சும்மா இருக்காதீங்கன்னு சொல்லாதீங்க, அங்கே உள்ளே இருக்க வேண்டாம், அதாவது அந்த தொழிற்சாலைக்குள்ளே அவங்க இல்லாமல் நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒர்க் பண்ணி கொடுக்குற மாதிரி பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு டிசைட் பண்ணாங்க. ஸோ இந்த வெஸ்ட் பெஸ்ட்டுன்றது ரெண்டாவது தான் இப்படி டிசைட் பண்ணாங்க. முதல்ல சொல்லும்போது, முதல் ரூல் சொல்லும்போது வெஸ்ட்டுன்றவங்க சும்மா இருக்கணுன்ற ஒரு ரூல் தான் போட்டாங்க. அண்ட் அதில் வந்துட்டு இப்போ ஒரு மாடிஃபிகேஷன் கேட்குறாங்க. லைக் நம்மளோட ஒர்க்கர்ஸ் என்ன கேட்குறாங்கன்னா, நாங்கள் எல்லாருமே இங்கே வேலை செய்யணும்னு தான் வந்திருக்கோம், நீங்கள் பெஸ்ட்டு கொடுக்குற ஒஸ்ட்டு கொடுக்குறேன்னு சொல்லி நாங்கள் யாரோ வேலை செய்யாத மாதிரி அவனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குற மாதிரியோ இல்லை அவனுக்கு வந்துட்டு நாங்கள் ரிவார்ட் கொடுக்குற மாதிரி எதுவும் வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. பட் அதையும் முத்து அழகாக டேக்கிள் பண்ணார். ஏன்னா இது என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு பாயிண்ட்ல இவங்க ஒர்க்கர்ஸ்லாம் அதை எப்படி சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் எல்லாருமே இங்கே வேலைக்கு தானே வந்திருக்கோம், அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி ஒருத்தரை பெஸ்ட்டுன்னு சொல்ல முடியும், நாங்கள் என்ன வேலை செய்யாமல் சும்மா உட்காந்துக்கோமா, எப்படி நீங்கள் ஒஸ்ட்டுன்ற கேட்டகரி கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு கேள்வி வரும்போது அங்கே இருந்த மேனேஜர்ஸ் அத்தனை பேரும் யோசிக்கிறாங்க, ஆமா இல்ல எல்லாரும் வேலை செய்ய தான் போறாங்க, அப்ப அவங்களை எப்படி நம்ம ஒஸ்ட் பிளேயர்னு சொல்ல முடியும் அப்படின்னு யோசிச்சாங்க. ஆனால் அடுத்த செகண்ட் கேள்வி வரும்போதே இருங்க நான் அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன் அப்படின்னு தெளிவா முத்து பேசினார். சீரியஸா அங்கிருந்து அத்தனை மேனேஜர்ஸும் ஆஃப் ஆயிட்டாங்க. இவனோட வர்ற அத்தனை போலையுமே அடிக்கிறானுன்ற மாதிரி எல்லாரும் ஒரு நிமிஷம் அமைதியா பாக்குறாங்க. ஏன்னா முத்து என்ன சொல்றாருன்னா, இப்போ ஒஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்றது வெறும் நீங்க வேலை செய்யாதது மட்டும் இல்லை, யூனிஃபார்ம் ஒழுங்காக போடாதது, ஹெல்மெட் ஒழுங்காக போடாதது, ஒரு மேனேஜர் கூட ஆர்கியூ பண்ணுறது, நாங்கள் சொல்கிறத கேட்காம நீங்கள் பிரின்சிபல் எதுவும் ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் நீங்கள் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் ஆகுவீங்க. வெறும் வேலையை மட்டும் நாங்கள் சொல்லலை, இத்தனை செட் ஆஃப் ரூல்ஸும் நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் டிசிப்ளின் இல்லாமல் இருந்தீங்கன்னா தான் நாங்கள் ஒஸ்ட் பெர்ஃபார்மர்ன்ற கேட்டகரி வைப்போம். ஸோ எங்களுக்கு என்ன ஹோல்டு இருக்குது, உங்களை நாங்கள் நீங்கள் வந்து நெறிப்படுத்தணும். இப்போ இந்த வீட்டுக்குள்ளே ஒரு கோடு இருக்குது அப்படின்னா எதுக்கு ஒரு கோடு, எதுக்கு ஒரு டாஸ்க்குன்னு கொடுக்குறாங்க, ஒரு ரூல் இருந்தால் தான் நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அந்த மாதிரி உங்களுக்கு நாங்கள் ஒரு ரூல் போட்டால் தான் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுவீங்க. நாங்கள் உங்களை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய இடத்துல இருக்கோம், நாங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்போம், நீங்கள் கேட்டு தானே ஆகணும், அதுக்காக தான் இதை கொடுக்குறோம் அப்படின்னு அழகாக ஆஃப் பண்ணார். ரெண்டு சைடுமே அமைதி ஆயிட்டாங்க. இந்த மாதிரி அருண்லாம் அவ்வளோ நேரம் தகர டப்பா வச்சு டான்ஸ் ஆடிட்டு இருந்தவரே அமைதியாக, ஆமா இல்லை அவன் சொல்றது கூட சரிதான், இல்லை சரி நம்ம ஏதோ ரூல்ஸை ஃபாலோ பண்ணி டாஸ்க்கை விளையாடணும் போல இருக்கே அப்படின்னு ஆஃப் ஆயிட்டாரு. அவர் ஏதாவது பேசினாலும் ராணவ் இதுதான் நமக்கு சான்ஸ்ன்னு அருணோட குட்டி வேர்ஷனா இருக்கிறார். அவரு கட்டு கத்து கத்துன்னு கத்துறாரு. அன்ஷிதா முடச்சு விட்டுறாங்க அவரை. அதுக்காக தான் அன்ஷிதா அவங்க வச்சதே. ராணவ் உனக்கு விரு ராணவ், நாங்கள் தான் பேசிட்டு இருக்கோம்ல, உன்னோட என்ன ப்ராப்ளம்னு ஏன்ட்ட அட்ரஸ் பண்ண, நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவரையும் அங்கங்கேயும் ஆஃப் பண்ணி விடுறாங்க. ஸோ முத்து எடுத்த முடிவுகள் அப்படின்றது மேனேஜரா அங்க இருக்க அத்தனை பேரும் அக்செப்ட் பண்ணாங்க. யாருமே முத்து அப்போஸ் பண்ணி பேசல. அங்க தர்ஷிகா நல்லா வேலடா பாயிண்ட் பேசுறவங்க, மஞ்சரி பேசுவாங்க.
ஜெஃப்ரி பேசுவார், ஜாக்லின் பேசுவாங்க. ஆனால் நாலு பேரும் சரி, இவங்க மற்றவங்களும் இருக்காங்க, மற்றவங்களை விட கம்பேரிட்டிவ்லி முத்து கூட கம்பேர் பண்ணால் இந்த நாலு பேரும் பயங்கரமாக பேசுகிறவங்க. ஆனால் அவங்க அத்தனை பேரும் ஆமாம் முத்து சொல்கிறது கரெக்ட், ஒரு மேனேஜராக அவ வைக்கிற பாயிண்ட் நமக்கு கரெக்டாக இருக்கே அப்படின்னு அமைதியாக இருந்தாங்க. இவ்வளோ நாள் முத்து மண்டை கழுகுறா, முத்தே மண்டை கழுகுறான்னு சொன்ன அத்தனை பேருமே சரி, முத்து சொல்கிற பாயிண்ட் கரெக்டாக இருக்கே, ஒர்க்கர்ஸ் நம்மளை அடித்து நம்மளை கீழே உட்கார வைக்கிற நேரத்தில் முத்து தான் நம்மளை தூக்கி விடுறான்ற மாதிரி எல்லாரும் முத்து பேச்சை கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ முத்து ஒரு ஆர்குமெண்ட்டை எப்படி எடுத்துகிட்டு போகிறான்னு பார்க்கும்போது செம்மையாக நீங்கள் அவர் வேலிடாக வைக்கிறார். லைக் அதை நம்ம ரியா கூட சொல்லியிருப்பாங்க. வெளியே வந்து ரியா கிட்ட கேட்கும்போது நீங்கள் யார் டைட்டில் வின்னர் ஆகுவீங்கன்னு போது முத்துக்குமரன் ஆப்வியஸாக அவங்க சொன்னாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இப்போ நான் ஒரு ஆப்பனண்ட், ரியா ஒரு ஆப்பனண்ட்டாக நான் உள்ளே போனாலும் முத்து பேசுகிற பாயிண்ட் கன்வின்சிங்காக இருக்கும். ஆப்பனண்ட்டே கன்வின்ஸ் பண்ணுற மாதிரி அவருக்கு தெளிவாக பேச தெரியும். அந்த பாயிண்ட்டை கரெக்டாக ஆமாம்ல நம்ம முத்து சொல்கிறது கரெக்டு தானே அப்படின்னு யோசிக்க வைப்பார். அந்த அளவுக்கு தெளிவாக பேசுகிற டேலண்ட் முத்துக்கு இருக்குது அப்படின்னாங்க. ஸோ எனக்குமே அந்த மீட்டிங்கை பார்க்கும்போது அப்படிதான் இருந்தது. அத்தனை பேரும் அவ்வளோ அவ்வளோ கேள்விகள் கேட்கும் போதும் எல்லாரையும் அடித்து நொறுக்கி உட்கார, ஏய் அமைதியாரு நான் சொல்கிறத கேளு அப்படின்றதுல ஒவ்வொருத்தனா பேசு, யார் எங்கே பேசணும் அப்படின்ற ஒரு ஸ்டார்ட் எண்ட் அப்படின்ற அழகாக டேக்கிள் பண்ணாரு. எப்போ வேற லெவல் அந்த மனுஷன் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ முத்தோட இந்த கம்பேக் பார்க்கும்போது வா தலைவா வா தலைவா, இதை தான் தலைவா உங்ககிட்ட எதிர்பார்த்தோம் அப்படின்ற மாதிரி செமையா இருந்தது. பட் ஒர்க்கர்ஸ் எல்லாரும் அவங்க ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பட் ஸ்டில் ராணா மட்டும் ஏதோ கதறிட்டு இருக்கார். வேற என்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.